நீங்க பேசாதீங்கப்பா, நீங்க பேசாதீங்க,
இது என் வீடு இது. யாரும் இருக்க உரிமை இல்லை.
நீங்க பேசாதீங்க.
யாரும் கல் சுமந்து சிமெண்ட் சுமந்து கட்டல, நான் கட்டினேன்.
நானும் சுமந்து கட்டியிருக்கேன். யாரும் கட்டணும் அவசியம் கிடையாது.
ஆமாம்,
இது என் வீடு இது. யாரும் உள்ள இருக்கக்கூடாது.
யாரும் தேவையில்லை.
இன்னொரு பத்து நிமிஷத்துல ஆள் வருவாங்க, காலி பண்ணி போயிட்டே இருக்கணும்.
யாரும் வருவா?
போலீஸ்ல ஆள் வருவாங்க, காலி பண்ணி போயிட்டே இருக்கணும்.
எப்ப நமக்கும் போலீஸ்ல இருந்து ஆள் வருவாங்க. நான் வந்து யூடியூப்ல லைவ் போடுறேன் இத.
ம் பிள்ளைகளை பெற்று வளர்த்து படிக்க வச்சு அதுகளுக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுத்து கல்யாணத்தை பண்ணி வச்சு குடியும் குடித்தனமும் ஆக்குனா அதுங்க நம்ம சம்பாதிச்சு நாம் வாங்கின வீட்டை விட்டு நம்மளே வெளியில் போன்னு சொல்லி துரத்துதுங்க. இதனால தான் சில பெற்றோர்கள் தண்ணி அடிச்சுட்டு கண்டபடி வாழ்ந்துட்டு பிள்ளைகளை கவனிக்காமல், இன்னும் சிலதெல்லாம் எப்படி எப்படியோ வாழ்ந்து ஒரு பிள்ளையை பெற்று அதை கழுத்தை நெரிச்சு குப்பை தொட்டியில் போட்டு போயிடுதுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் நியாயம்தானோ அப்படின்னு நமக்கு தோணுது. ச்சே, என்ன மனுஷங்கடா அவனுங்கெல்லாம்.